رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربنا زدنا علما. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. Welcome to Key to Jannah. I'm Tasnim. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லா. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நான் லாஸ்ட் வீடியோவில் கேட்ட கொஷினுக்கு ஆன்சர் என்னன்னு பார்க்கலாம். நான் என்ன கொஷின் கேட்டேன்? அல் மஸ்ஜித் அன் நபவி இருக்கும் இடம் எந்த குலத்தை சார்ந்தவர்களுக்கு சொந்தமானது? இதுக்கான ஆன்சர் பனு நஜ்ஜார். ஹிஜ்ரி வருடத்தின் முதல் மாதம் முஹர்ரம் மாதம் பிறந்துவிட்டது. முஹர்ரம் பிறந்து முதல் ஜும்ஆவில் இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லா. இனி வரும் ஒவ்வொரு இரவும் பாக்கியம் பெற்ற இரவுகள். முஹர்ரம் பிறை ஒன்றுடன் அதன் சிறப்பு முடியவில்லை. இந்த மாதத்தில் எத்தனை நாட்கள் உள்ளதோ அத்தனை நாட்களும் அதிர்ஷ்டமான நாட்கள். பல வரலாற்று சம்பவங்கள் இந்த மாதத்தில் நடந்துள்ளது. பல நபிமார்களின் பிரார்த்தனையை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தில் நிறைவேற்றியுள்ளான். பல அதிசயங்கள் நடந்த மாதம் இது. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெரும்பலம் கொண்ட ஃபிர்அவுனிடமிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த மாதத்தில் தான் காப்பாற்றினான். காப்பாற்றினான் என்றால் சாதாரணமாக அல்ல, கடலை பிளந்து காப்பாற்றினான். அல்லாஹ்வின் ஆற்றலை நிரூபித்த மாதம் இது. வெறும் புனித மாதம் என்ற அடிப்படையில் மட்டும் முஹர்ரம் மாதம் சிறப்பு பெறாமல் இவ்வளவு அற்புதங்களை அதிசயங்களை உள்ளடக்கியுள்ளது. அதனால்தான் இந்த மாதத்தில் உள்ள ஒவ்வொரு பகலும் ஒவ்வொரு இரவும் பாக்கியமிக்க நமக்கு அதிர்ஷ்டத்தை தரும் நாட்கள். இந்த மாதத்தை நம்மால் எந்த அளவு கண்ணியப்படுத்த முடியுமோ அவ்வளவு அதிகம் கண்ணியப்படுத்த வேண்டும். கண்ணியப்படுத்துவது என்றால் எப்படி? இபாதத்கள் அதிகம் செய்ய வேண்டும், அதிக துவாக்களை கேட்க வேண்டும். என்ன துவாக்களை இந்த மாதத்தில் கேட்கலாம் என்றால், பாவ மன்னிப்பிற்கான துவாக்களை அதிகம் ஓதலாம், சலவாத் ஓதலாம், அல்லாஹ்வை புகழக்கூடிய திக்ர்களை ஓதலாம். இந்த வீடியோல நான் ஒரு பதினைந்து துவாக்களை சொல்ல போறேன். இவை அனைத்தும் கேட்டவுடன் பலனை தரும் துவாக்கள். குர்ஆன் மற்றும் ஹதீஸ்களில் சிறப்பிக்கப்பட்ட துவாக்கள், அல்லாஹ் விரும்பக்கூடிய துவாக்கள். இவை அனைத்தையும் மொத்தமாக ஒரு முறை ஓதி துவா செய்தால் போதும். இன்ஷா அல்லாஹ் இந்த துவாக்களின் பரக்கத்தால் உங்கள் எல்லா கஷ்டங்களும் தீரும். அந்த துவாக்கள் என்னன்னு வரிசையாக உங்களுக்கு நான் ஓதி காமிக்கிறேன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் அப்திக வ ரசூலிக வ ஸல்லி அலல் முஃமினீன வல் முஃமினாத்தி வல் முஸ்லிமீன வல் முஸ்லிமாத். اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பிஅன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹதுஸ் ஸமதுல் லஸீ லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஆஃபியா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் ஹுதா வத்துகா வல் அஃபாஃப வல் கினா. ரப்பி இக்ஃபிர் லி வலிவாலிதைய வலிமன் தஹல பைத்திய முஃமினன் வலில் முஃமினீன வல் முஃமினாத். சுப்ஹானல்லாஹி வல்ஹம்துலில்லாஹி வலா இலாஹ இல்லல்லாஹு வல்லாஹு அக்பர் வலா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அலியுல் அஸீம். அல்லாஹும்ம இக்ஃபிர் லி ஸன்பி குல்லஹு திக்கஹு வஜில்லஹு வஅவ்வலஹு வஆஹிரஹு வஅலானியதஹு வசிர்ரஹு. ரப்பி அத்ஹில்னி முத்ஹல சித்கின் வஅஹ்ரிஜ்னி முஹ்ரஜ சித்கின் வஜ்அல் லி மின் லதுன்க சுல்தானன் நசீரா. அஸ்தக்ஃபிருல்லாஹ அல்லஸீ லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூமு வஅதூபு இலைஹ். அல்லாஹும்ம ரஹ்மத அர்ஜு ஃபலா தகில்னி இலா நஃப்ஸி தர்ஃபத ஐனின் வஅஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு லா இலாஹ இல்லா அன்த. யா ஹய்யு யா கய்யூமு பிரஹ்மதிக அஸ்தகீஸ். ரப்பனா அலைக தவக்கல்னா வ இலைக அனப்னா வ இலைக்கல் மஸீர். ரப்பி இஜ்அல்னி முகீமஸ் ஸலாத்தி வ மின் ஸுர்ரிய்யதி ரப்பனா வ தகப்பல் துஆ. ரப்பனா இக்ஃபிர் லி வ லிவாலிதைய வ லில் முஃமினீன யௌம யகூமுல் ஹிசாப். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு அல்லாஹு அக்பரு கபீரா வல்ஹம்துலில்லாஹி கஸீரா சுப்ஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அஸீஸில் ஹக்கீம். இவை எல்லாம் நம்ம சேனல்ல ஏற்கனவே போட்ட துவாக்கள் தான். அதனால தான் தமிழ் மீனிங்கை சொல்லலை. ஒரு முறை நான் ஓதியிருக்கேன். முடிஞ்சா நீங்கள் ஒவ்வொரு துவாவையும் மூன்று முறை ஓதுவது சிறப்பு.
இதே போல ஒவ்வொரு இரவும் தூங்கும் முன் இந்த மாதம் முழுக்க ஓதினால் முஹர்ரம் மாதத்தை முழுமையாக கண்ணியப்படுத்திய நன்மை உங்களுக்கு கிடைக்கும். ஒவ்வொரு இரவும் இதை ஓத ஓத உங்கள் வீட்டில் உள்ள வறுமை நீங்கும். நோய் இருந்தால் நிவாரணம் கிடைக்கும். கடன் இருந்தால் கடன் அடையும். உங்கள் வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் இன்ஷா அல்லாஹ் கைகூடி வரும். ஒரு மாதத்தில் உங்கள் வாழ்க்கை அடியோடு மாறிவிடும். இறைவனின் நேசம் கிடைக்கும். இவ்வளவு அந்தஸ்துகளை வாரி வழங்குகின்ற இந்த துவாக்களை ஓத மறுக்க வேண்டாம். நைட்டு ஓத டைம் இல்லைன்னா ஃப்ரீ டைம்ல ஓதுங்க. ஆனா கண்டிப்பா டெய்லி ஓதுங்க. ஓதி நல்ல துவா செய்யுங்க. மற்றவர்களுக்காகவும் துவா செய்யுங்க. என்னையும் உங்க துவால சேர்த்துக்கங்க. ஓகே, இப்போ ஃபைனலி கொஷின் டைம். ரூமா என்ற கிணறை விலைக்கு வாங்கி தூர்வாரி மக்களுக்கு தர்மம் செய்தவர் யார்? இதுதான் இன்னைக்கான கொஸ்டின். இதுக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சா ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்க. அப்படி இல்லைனா ப்ளீஸ் வெயிட் பண்ணுங்க, நான் நெக்ஸ்ட் வீடியோ போஸ்ட் பண்ற வரைக்கும். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன வஸ்ஸலாமு அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.